Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் நாணு துறவு உரைத்தல்.
குறள் எண் 1134. காமக் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புணை.
காமக் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புணை.
காமக் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புணை. நான் என் ஆசையெனும் ஆற்றைக் கடக்க பழிக்கஞ்சும் நாணம் நல்லாண்மை ஆகிய மரக்கலங்களை துணையெனக் கொண்டேன். ஆனால் அவ்விரண்டையும் உன் மீதுள்ள காதலினால் உண்டான ஆசையெனும் பெருவெள்ளம் அடித்துச் சென்றால் நான் என் செய்வேன்?